இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். எலிசபெத்துக்கு பேறு காலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்று அதன் தந்தையின் பெயரை அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உன் விருப்பம் என்ன என்று தந்தை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேயா மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நான் ஒரு கேள்வி கேட்ட உடனே நீங்கள் எல்லாம் பதில் சொல்லுவீங்கன்னு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கேட்குறேன், எத்தனை பேர் பிறந்த நாளை திருச்சபையை கொண்டாடுறோம்?
மூணு பேர் பிறந்த நாள் இல்லையா? ரெட்டாங்கிழமை கடைசியில் சொல்லியாச்சு மூணு பேர் அப்படின்னு. Very good. ஒன்று எல்லாருக்குமே தெரியும். ஒன்று வந்து டிசம்பர் இருபத்தஞ்சு, இன்னொன்று வந்து செப்டம்பர் எட்டு. என்ன நாள்? பசங்க பக்கத்தில் இருக்கு. அன்னை மரியாவுடைய பிறந்த நாள் டிசம்பர் இருபத்தஞ்சு, இயேசு கிறிஸ்துடைய பிறந்த நாள். இன்று டேட் என்ன டேட் சொல்லுவோம்? ஜூன் மாதம் இருபத்தி நான்கு. யாருடைய பிறந்த நாள்? திருமுழுக்கு யோவானுடைய பிறந்த நாள். இந்த மூணு பேர் பிறந்த நாள் தான் திருச்சபை மிக அருமையாக கொண்டாடும் விழா கோலத்தை போல். மற்றவர்களுக்கு புனிதருடைய நாளை அல்லது புனிதர்களுடைய திருநாள் எப்போது கொண்டாடப்படும்? அவருடைய இறப்பு நாள். ஏனென்றால் அவருடைய இறந்த பிறகு விண்ணகத்தினுடைய பிறப்பு நாள் என்பதை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். சரிங்களா? ஆனா இங்கே இவங்க மூணு பேருக்கு ஏங்க? ஏன்னா இவர்கள் பிறப்பது விண்ணகத்தை நம்ம நம் ஒவ்வொருவருக்குமே கொண்டு வருகின்ற இவர்களுக்காகத்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்பை கொண்டு வந்தார் தன்னுடைய பிறப்பினால். அன்னை மரியா அந்த மீட்பவரை கொண்டு வந்தார். இந்த மீட்பவரை கொண்டு வருவதற்காக பிறந்தார். எனவே தான் மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடுகின்றோம். திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு தன்னுடைய வாழ்க்கையினால் சுட்டி காட்டுகின்றார். தன்னை தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு, அவருடைய வாழ்க்கை நம்ம அனைவருக்குமே தெரியும். தாழ்ச்சி நிறைந்து, நான் சென்ற பிறகு எனக்கு பின் ஒருவர் வருவார், அவருடைய மிதி அடிவாரை கூட நான் அவிழ்க்க அல்லது தொட நான் தகுதியற்றவன் என்று தன்னையே தாழ்த்தினார். அவர் சொல்லியிருக்கலாம், நான் தான் இறைமகன், நான் தான் கடவுளுடைய மகன் என்று சொல்லி பெருமைப்படுத்திருக்கலாம். சில நேரம் நம்ம சில நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறோம் இல்லையா? நமக்கு இல்லாத நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்திக் கொண்டு இருக்கின்றோம். நம்மோடு வாழ்பவர்களுக்கு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்று நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இருங்கள், தாழ்ச்சி நிறைந்த ஒரு உள்ளத்தோடு இருங்கள், கடவுள் உங்களை உயர்த்துவார். இன்றைய முதல் வாசகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, இன்றைய முதல் வாசகம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் மிக தெளிவாக கடவுள் நம் ஒவ்வொருவரையுமே பெயர் சொல்லி அழைத்த இறைவன் என்பதை மிக தெளிவாக கொடுக்கப்பட்டது. பாருங்கள், நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், கருப்பையில் இருக்கும் போதே யார் நம்மளை அழைத்தார்? ஆண்டவர் என்னை அழைத்தார். என் தாய் வயிற்றில் உருவாகும் போதே என் பெயர் சொல்லி கூப்பிட்டார். என் வாய் கூரான வாள் போன்று ஆக்கினார். தம் கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். பாருங்கள், இதெல்லாம் எனக்கு மட்டும் கிடையாது, நான் என்னை என்னை இறைவா என்று ஏசாயா சொல்வது கிடையாது, எல்லாருக்கும் சொல்றது. இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இது கடவுளுடைய அருள். கடவுள் உங்களுடைய ஒவ்வொருவரையுமே பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். எனவே தான் இந்த கடவுளுடைய பலியில் நீங்கள் அனைவருமே இருக்கின்றீர்கள். எனவே அதனை நாம் உணர்கின்றோமா? சில நேரம் நாம் சில நேரம் அது மட்டுமல்லாமல் ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் கூறப்படுவது போல, வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாக பயின்றும் என் ஆற்றலை செலவழித்தேன், ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது. சில நேரம் நம்முடைய மனசுக்கு ஏன்பா இப்படி இருக்கு, நாயா பேயா உழைக்கிறேனே, ஏன் ஓடா உழைக்கிறேனே, யாரும் என்ன கவனிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சில நேரம் மன சோர்வடையலாம். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்லது இறைவன் உங்கள் ஒவ்வொருவருக்குமே கூறுகின்றார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னோடு இருக்கின்றேன். என்னுடைய பணியை தான் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். என்னுடைய ஆற்றல் உன்னிடம் இருக்கின்றது. நான் அதனை உணர்கின்றேனா? சற்று நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். அதோடு மட்டுமல்லாமல் இன்னும் அதிக அதிகமாக நான் ஆண்டவருடைய பார்வையில் நான் மதிப்பு பெற்றவன், என் கடவுளே என் ஆற்றல். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை பிற இனத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துகின்றேன். அப்படி என்றால் நம் எல்லோருமே ஆண்டவரை பிரதிபலிக்கின்ற ஒளியாக, வெளிச்சமாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு சாட்சியுள்ள மகனாக மகளாக இருக்க வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருமே பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றார். நாம் ஆண்டவருக்காக ஒளியாக, பிறர் வாழ்க்கையில் வெளிச்சம் கொடுப்பவராக இருக்கின்றேனா? பிறர் வாழ்வை முன்னேற்றக்கூடியவர்களாக இருக்கின்றேனா? பிறருடைய வாழ்வுக்கு வழிகாட்டுபவனாக நான் இருக்கின்றேனா? சற்று நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த திருப்பாடல் ஆசிரியரும் மிக தெளிவாக இன்னும் அதிகமாக நமக்கு கூறுகின்றார். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் கூறுவது போல, சாரி நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் கூறப்படுவது போல, நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர், என் நினைவுகளையெல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர், நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர், என் வழிகளையெல்லாம் உமக்கு தெரிந்தவையே. நம்ம எங்கேயும் தப்பிக்க முடியாது, எங்கேயுமே தப்பிக்க முடியாது, நம்ம எஸ்கேப்பே ஆக முடியாது. ஏனென்றால் கடவுள் ஒவ்வொரு நிமிடமும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றார், நம்முடைய செயலை கவனித்துக் கொண்டே இருக்கின்றார், நம்முடைய எண்ணங்களை அறிந்து கொண்டே இருக்கின்றார். நாம் ஆண்டவருக்கு பணிபுரியத்தான் எவ்வாறு திருமுழுக்கு யோவான் ஆண்டவரை பிறருக்கு சுட்டி காட்டுகின்றாரோ அதே போல ஒவ்வொரு திருமுழுக்கு பெற்றவர்களும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒவ்வொரு நற்கருணை பெற்றவர்களும் ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையினால் நம்முடைய குடும்பத்துக்கு காட்டிக் கொடுக்க வேண்டும், நம்மை வாழுகின்ற சமூகத்துக்கு ஆண்டவரை சுட்டி காட்ட வேண்டும். எனவே அதற்குரிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த திருப்பலியில் சிறப்பாக ஜெபிப்போம். இறைவனுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அருளும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எப்போதும் இருப்பதாக.